தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, selam மாவட்டம் ஏற்காட்டில் புயல் பாதிப்பால் சேதமடைந்த சாலையை மக்களே சீரமைக்கும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. selam மாவட்டம் ஏற்காட்டில் புயல் பாதிப்பால் சேதமடைந்த சாலையை மக்களே சீரமைக்கும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. சாலை மிகவும் மோசமாக காணப்படுவதால் 5க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அவதியடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதிலும் நோயாளிகள் மருத்துவமனைக்கு செல்வதிலும் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாகவும் மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். கண்ணன், இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. selam மாவட்டம் ஏற்காடு தமிழகத்தில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. தற்போது அங்கு மழை மட்டுமின்றி பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்து இதமான பருவ சூழல் நிலவுவதால் அங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். அது மட்டுமின்றி மலை கிராம மக்களும் தங்களின் பணிக்கு செல்வதை இன்று முதல் துவங்கியுள்ளனர். இந்நிலையில் ஏற்காடுக்கு செல்வதற்கு பொதுவாக 3 வழித்தட பாதைகள் பயன்படுத்தப்படுகின்றன. selam மாநகரிலிருந்து கொண்டப்பநாயக்கன்பட்டி வழியாகவும் மற்றும் குப்பனூர் வழிப்பாதை வழியாகவும், மேலும் மூன்றாவதாக கொளகூர் வழிப்பாதை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் கொளகூர் கிராமம் வழியாக செல்லும் வழிப்பாதையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, கர்நாடக மாநிலம், ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த மலைப்பாதையில் கொண்டப்பநாயக்கன்பட்டி மலைப்பாதையை சுற்றுப்பாதை என்பதால் அதிக அளவிலான வெளிமாநில சுற்றுலா பயணிகள் கொளகூர் மலைப்பாதையை பயன்படுத்தி வந்தனர். கடந்த மாதம் முதல் பெய்து வரும் மழையின் காரணமாக இந்த சாலையில் கடுமையான மண்ணரிப்பு ஏற்பட்டு பல இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கரடியூர், குளகூர், சொரக்காப்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கடும் அவதியை சந்தித்து வந்தனர். அவர்கள் நகரங்களுக்கு வர முடியவில்லை. அது மட்டுமின்றி நோய்வாய்ப்பட்ட முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் அனைவரையும் கட்டிலில் தூக்கிச் செல்லும் நிலை ஏற்பட்டது. மேலும் மாணவ மாணவிகள் கடுமையாக நடந்து கால்களை புண்ணுடன் கடும் சிரமத்தை சந்தித்தனர். இது குறித்து கிராம மக்கள் தங்களின் சாலைகளை சீரமைக்க வேண்டும் என்று கடந்த 30ஆம் தேதி ஏற்காடு பிடிஓவிடம் புகார் மனு அளித்தனர். அதில் புத்தூர் பிரிவு சாலை முதல் சொக்காரப்பட்டி வரை ஏற்காடு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட சாலையையும், மேலும் சொரக்காப்பட்டி முதல் அன்னப்பாடி வரை உள்ள 3 கிலோமீட்டர் காளையாம்பட்டி ஒன்றியத்துக்குட்பட்ட சாலையையும் நெடுஞ்சாலைத்துறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் வனத்துறையிடம் கட்டுப்பாட்டில் உள்ள 5 கிலோமீட்டர் சாலையை நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து முழுமையாக இந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் வழக்கம் போல் அதிகாரிகள் அந்த கோரிக்கை மனுக்கள் மீதான கிராம மக்களின் நிலையை புரிந்து கொள்ளாமல் சம்பவ இடத்துக்கு அதிகாரிகள் எந்த விதமான அதிகாரிகள் ஆய்வு செய்யவில்லை. அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ அந்த இடத்துக்கு செல்லவே இல்லை. இதனால் வேறு வழியின்றி மக்கள் அந்த பகுதி இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி இன்று சாலையில் உள்ள பள்ளங்களை மண் கொண்டும் சல்லிக்கற்களை கொண்டும் மூட துவங்கினர். மேலும் பொக்லைன் இயந்திரம் வரவழைக்கப்பட்டு அருகில் உள்ள மண்களை எடுத்து சாலையில் போட்டு சாலையை முதல் கட்டமாக சீரமைத்து வருகின்றனர். மேலும் அவர்கள் அரசு தங்களின் கோரிக்கையை ஏற்று அந்த சாலையை சீரமைத்து தார் சாலையாக மாற்றும் என்ற நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர். அரசு நிறைவேற்றாத பட்சத்தில் விரைவில் அடுத்த கட்ட போராட்டமாக தங்களின் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றை ஒப்படைக்க உள்ளதாகவும், அதனையும் கண்டுகொள்ளாத பட்சத்தில் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வருங்காலங்களில் எந்த தேர்தல் வந்தாலும் தேர்தலை புறக்கணிப்போம் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். எனவே ஏற்காடு மலை கிராம மக்களின் படும் சிரமங்களை அரசு அதிகாரிகளும் உள்ளூர் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரனும் கண்டுகொள்ள வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் பழங்குடியின மக்களையும் மலை கிராம மக்களை சென்று பார்க்க வேண்டும் என்ற ஏக்கம் அவர்கள் மத்தியில் உள்ளது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.